நான் ஒரு Introvert, இது கெத்தா இல்ல கேவலமா? உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. நாம பாக்குற சினிமா, டிவி ஷோக்கள்லாம் Introvert கதாபாத்திரங்களை ஒரு மாதிரி சூப்பர் ஹீரோ மாதிரி காட்டுறாங்க. அவங்க அமைதியா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்குள்ள ஆயிரம் திறமை ஒளிஞ்சிருக்கும். சரியான நேரத்துல வந்து எல்லாரையும் காப்பாத்துவாங்க. ஆனா ஜாலியா கலகலன்னு பேசுறவங்கள கொஞ்சம் அறிவில்லாதவங்க மாதிரி காட்டுவாங்க. இத நம்பி நாமளும் அமைதியா இருந்தா அறிவாளின்னு ஒரு தப்பான முடிவுக்கு வந்துடுறோம். வாய்ப்பு வரும்போது நாலு பேர் முன்னாடி பேச தயங்கி அத கோட்டை விட்டுருப்போம். காலேஜ்ல பிடிச்ச பொண்ணுகிட்டயோ பையன்கிட்டயோ பேசாம இருந்து கடைசியில வேற யாரோ கரெக்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. வேலைக்கு போற இடத்துல நம்ம திறமைய பத்தி தைரியமா சொல்ல தெரியாம பதவி உயர்வு கிடைக்காம போயிருக்கும். இப்படி அமைதியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய எத்தனையோ நல்ல விஷயங்களை நாமளே தட்டி விடுறோம். இது உங்க சுபாவம் இல்ல, இது ஒரு குறைபாடு. அதனால நான் Introvert அப்படிங்கிற அந்த போர்வைய தூக்கி எறிஞ்சிட்டு தைரியமா வெளியே வாங்க. உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கிக்கோங்க. Mounam சில சமயம் நல்லா இருக்கலாம், ஆனா எல்லா நேரமும் அது நம்மள காப்பாத்தாது.